பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் ஒரு அழகான காரியத்தை மத்தேயு 19 அதிகாரம் 19 வசனத்துல சொல்லி இருக்கிறாரு. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்தில் அன்பு கூறணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சிலரால சிலரை நேசிக்க முடியல, அப்படிதானே? உங்களால கூட உங்க வீட்டில், படிக்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல சிலர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. நம்மளை வேதனைப்படுத்துறது, நம்மளை இரிட்டேட் பண்ணுறது, வார்த்தையினால செய்கையினால அது நம்மளை ரொம்ப பாதிக்குது. ஆனால் அப்படிப்பட்டவங்களை நேசிக்க முடியலல்ல. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ நேசிக்கணும். உன்னை நேசிக்கிறல்ல, அதே மாதிரி நேசிக்கணும். சிலரால ஏன் மற்றவங்களை நேசிக்க முடியலன்னா நம்மையே நேசிக்கிறது இல்லை. உங்களை நேசிக்கிறீங்களா?